வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாத்தாய நாத்தாய சீதாயாம் பதையே நமோ நம. எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் ஐம்பத்தி ஒன்பதாவது சர்க்கம். வசிஷ்ட குமாரர்கள் கொடுத்த சாபம். சதானந்தர் ஸ்ரீராமனிடம் சொல்கிறார், ஸ்ரீராமா, நிஜமான சண்டாள வடிவத்தை ஏற்றுக்கொண்டு வந்து திரிசங்கு கூறிய விவரம் முழுவதையும் கேட்ட குசிகபுத்திரர் கருணை கொண்டு அன்பு சொட்ட பேசினார். இக்ஷ்வாகு வம்ச மன்னனே, உனக்கு நல்வரவு கூறுகிறேன். நீ அறவழியில் செல்பவன் என்பது எனக்கு தெரியும். மன்னரில் சிறந்தவனே, பயப்படாதே. நான் உனக்கு அடைக்கலம் தருகிறேன். யாகத்திற்கு உதவியாக இருக்கக்கூடிய புண்ணிய கர்மானுஷ்டானர்களான எல்லா மாமுனிவர்களையும் நான் அழைக்கிறேன். அரசனே, அவர்கள் வந்து சேர்ந்தவுடன் கவலையில்லாமல் நீ யாகத்தை தொடங்கலாம். குருவினுடைய சாபத்தால் மாறிவிட்ட இந்த சரீரத்தின் உடனேயே, இந்த தோற்றத்தினுடனேயே ஸ்ரீ நீ தேவலோகம் செல்லப்போகிறாய். அடைக்கலம் கோரி கௌசிகனாகிய என்னிடம் வந்திருக்கிறாய். அப்புறம் என்ன மன்னனே, சொர்க்கம் உன் கைக்குள் அகப்பட்டு விட்டதாகவே எண்ணுகிறேன். இவ்வாறு திரிசங்குவிடம் கூறிவிட்டு பராக்கிரமசாலியான அவர் தர்மநெறி அணுவளவும் தவறாத மகா மேதாவியான தன் புதல்வர்களை அழைத்து யாகத்திற்கு தேவையான பொருட்களை எல்லாம் சேகரிக்கும்படி உத்தரவிட்டார். எல்லா சீடர்களையும் கூப்பிட்டு, குழந்தைகளே, என் ஆணை என்று சொல்லி சிஷ்யர்கள், நண்பர்கள், சாஸ்திர ஞானமுடைய ரித்விக்குகள் மற்றும் எல்லா முனிவர்களையும் அழைத்து வாருங்கள். யாரேனும் என் வார்த்தையை மதிக்காமல் இகழ்ச்சியாக பேசினால் கொஞ்சமும் தயக்கம் காட்டாமல் அதையும் என்னிடம் கூறிவிட வேண்டும். அதை கேட்டவுடன் அனைத்து திசைகளுக்கும் அவர்கள் குமாரர்களும் சிஷ்யர்களும் புறப்பட்டு சென்றார்கள். பிரம்மத்தை தரிசித்தவர்களான முனிவர்கள் எல்லா நாடுகளிலிருந்தும் வரத் தொடங்கினார்கள். மிக்க பிரகாசத்துடன் விளங்கும் விஸ்வாமித்திரரின் சிஷ்யர்கள் ஒன்றாக கூடி வந்து பிரம்மவாதினிகளான எல்லா முனிவர்களும் கூறியதை சொன்னார்கள். விஸ்வாமித்திரர் யாகம் செய்வதற்காக தங்களை அழைக்கிறார் என்று அவர்கள் குமாரர்களும் சிஷ்யர்களும் கூறிய செய்தியை கேட்டு இரு பிறப்பாளர்களான அந்தணர்கள் அனைவரும் புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். மகோதயர் என்ற பெயருடையவரை தவிர எல்லா நாடுகளிலிருந்தும் முனிவர்கள் வருவதற்கு இசைந்துள்ளார்கள். முனிபுங்கவரே, வசிஷ்டருடைய புதல்வர்கள் நூற்று நூற்றுவரும் கோபத்தால் குதித்து குடல் தருமிய தடுமாறியபடி சொல்லிய வார்த்தைகளை கேளுங்கள். ஒரு சத்திரியன் யாகம் செய்விக்கிறான், அதுவும் ஒரு சண்டாள எஜமானனுக்காக.
தேவர்கள் யாகசாலைக்கு வந்து சபையோர் அனைவரும் பார்த்திருக்க வேள்வியில் இடப்படும் ஹவிசை வாங்கி உண்பார்களாமா? விஸ்வாமித்திரனின் யா ஆணைக்கு கட்டுப்பட்டு அந்தணர்களும் ஏனைய மகாத்மாக்களும் ஜண்டால போஜனத்தை சாப்பிட்டால் தேவலோகத்தை எவ்வாறு அடைய முடியும்? மா முனிவரே, வசிஷ்ட குமாரர்களும் மகோ மகோதயரும் கோபத்தால் கண்கள் சிவக்க கொடுமையான இவ்வார்த்தைகளை எரிச்சலுடன் கூறினார்கள். விஸ்வாமித்திரர் அவர்கள் எல்லோரும் கூறியதை கேட்டு கோபத்தால் கண்கள் சிவக்க ஆணவத்துடன் இவ்வாறு கூறினார். குற்றமற்ற என்னை அவர்கள் குறை கூறுகிறார்கள். தீயவர்களான அவர்கள் சாம்பலாக போவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. இப்போது அவர்களை என்னுடைய கால பாசத்தால் கட்டி யமலோகத்திற்கு அனுப்பி வைக்கிறேன். எழுநூறு ஜென்மாக்களுக்கு சபத்திற்காக வைக்கப்படும் உணவை உண்பவர்களாக இருப்பார்கள். நாய் இறைச்சியை உண்ணும் முஷ்டிகா என்னும் இரக்கமற்ற இனத்தினராக நிறம் மாறி உருவம் மாறி இகழ்ச்சிக்குரியவர்களாக இவ்வுரு இவ்வுலகில் திரிந்து கொண்டிருப்பார்களாக. கெட்ட புத்தியுள்ள மகோதயன் தூற்றத்தகாத என்னை தூற்றினான். எனவே எல்லா மக்களாலும் நிந்திக்கப்படும் வேடத்தன்மையை அடைவான். மனத்தில் இரக்கமே இல்லாதவனாக பிற பிராணிகளை கொல்பவனாக இருந்து என் கோபத்தின் விளைவாக நீண்ட காலத்திற்கு துன்பங்களை அனுபவிப்பான். முனிவர்கள் எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கும் போது இவ்வாறு கூறிவிட்டு மகாதவசியான விஸ்வாமித்திரர் நிறுத்தினார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் ஐம்பத்தி ஒன்பதாவது சர்க்கம் முற்றிற்று. எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லோருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியையும் சீதா பிராட்டியையும் அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேய பெருமானையும் நாம் பிரார்த்திப்போம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க.
தாங்கள் என்னிடம் கருணை காட்ட வேண்டும். நான் வேறொருவரை நாடிச் செல்ல மாட்டேன்.
அப்போ தான் நம்ம போடுற ஒ- ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
வாழி எனக்கு வேறு எவரும்.
எங்கள்.